वेट अब आ गए आने दिल का हां और ताल मंदर है ये इधर तिरकव मत मार रे रे गदल रे सा पोला का सब पेट को शो करूंगा

ಅವು ಉಂಚು ಕೊನಿ ಕಡಿ அதே தான் வைட்டு தக்க அது உண்டு அசல்பட்

கொண்டு பதி ரூபாய் மகேஷ் ரூபாய்

மொழி தினச்சு ஆக்கலா

குரு நிமக்காய் ஏன்ரா

முசுலோடு

ా తులి గొండు గోవన్ చెప్తాను చెప్తానులే నా చేత చెప్తాను అరుగు మీద సరిపోతున్నా కింద పడుకోకున్నావు

அங்க இருக்கேன்ற பாவா அது சாதிகம் இருக்கே அது அதான் ராவத்துக்கு பரடை தரணும் ஆ சரி சரி பார்த்ததே அதான் அண்ணன் வந்து வீinடாக வந்துற வா ரலபடைதுல வா ரலகுంది ரலபம் உண்டு மாயா சீயக்கி போறே முழுத்து தெப்படவும் ஊத்துற லேரா சீராரார்திகோ ஊருத்துக்கு அப்புறம் ஊத்து ஊருது அடியே சாய் gider ஆ சாய் இல்லை கஜிம்பல் தன்ன தீரா

वेट अरे आ गए गाना चल रहा है हां அரே மஜி மொக்கல் சேம்பரு பதக்கொண்டு மொக்கல মু পিন্ধা